ஒரு கதை சொல்லட்டா sir?
Hello guys, welcome to the real story. உங்கள் நம்பிக்கை உங்கள் கையில்.
இந்த அய்யனார் கோவில் ரொம்பவே பழமையான கோவிலா இருந்ததால இந்த கோவில்ல பெரும்பாலும் சிலைகள் எதுவும் இல்லையா. அங்க உள்ள சில பரிவார தெய்வங்கள்லாம் கூட ஒரு கல்லை வச்சுதான் வழிபட்டு வந்திருக்காங்க. ஐயனாருக்கு மட்டும் கருங்கல்ல செய்யப்பட்ட சிலையும் சில மண் குதிரைகளும் தான் இந்த கோவில்ல இருந்திருக்கு. இந்த கோவில்ல ஐயனாரை தவிர்த்து ஒரு பெரும் படையே இருந்திருக்காங்களாம். 21 பரிவார தெய்வங்களும் இந்த கோவில்ல அடங்கி இருக்கு. ஆனா இங்க காட்சி கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஐயனாருக்கு அடுத்தபடியா ஜடாமுனீஸ்வரர் இருந்திருக்காரு. அதுக்கு அடுத்தது ஸ்ரீ ருத்ரமகா காளியும், அதுக்கு அடுத்தபடியா தூண்டில்கார சாமின்னு சொல்லப்படுற ஸ்ரீ தூண்டிக்கருப்ப ஐயனாரும் இருந்திருக்காரு. அதுக்கு அடுத்தது அக்னிவீர சாமியும், அதுக்கு அடுத்தது ஸ்ரீ மதுரவீரன் சாமியும், அதுக்கு அடுத்தது நொண்டி வீரன் சாமியும், அதுக்கு அடுத்தது பெத்தாரண்ண சாமியும், அதுக்கு அடுத்தது ஸ்ரீ வீரனாரும் இருந்திருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா
7 சப்த கன்னிகளும் பெரியாச்சி, காட்டேரி இது போல 17 பரிவார தெய்வங்களும் சேர்ந்து இந்த கோவில்ல பயங்கரமா காட்சி கொடுத்து வந்திருக்காங்க. இப்படி பல உக்கிரமான தெய்வங்கள் இந்த ஒரே இடத்துல இருந்து வந்ததால இந்த கோவில் மிகுந்த சக்தி வாய்ந்த இடமா இருந்து வந்திருக்கு. அடுத்தது என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் வரும். அப்படியே அடுத்த பார்ட்டுக்கும் வெயிட் பண்ணுங்க.